டில்லியை சேர்ந்தவர் சுயிஷா சாவந்த். இவர் தனது 2 வயது குழந்தையுடன் நியூயார்க் நகரத்துக்கு air india விமானம் மூலம் டெல்லியில் இருந்து சென்றார். விமான பயணிகளுக்கு ஆம்லெட்டுடன் கூடிய மதிய உணவு பரிமாறப்பட்டது. அதனை வாங்கி சுயிஷா தனது குழந்தைக்கு ஊட்டியபடியே சாப்பிட்டுக் கொண்டிருந்தார். அப்போது ஆம்லெட்டில் ஒரு கரப்பான் பூச்சி இறந்த நிலையில் கிடந்ததை கண்டு அதிர்ச்சி அடைந்திருக்கிறார். இதையடுத்து அவர் அலறி அடித்துக் கொண்டு விமான பணிப்பெண்களிடம் புகார் அளித்தார். அவர்கள் பதிலளிக்காமல் மௌனம் காத்திருக்கிறார்கள். இதனால் ஆத்திரமடைந்த சுயிஷா தனது மொபைல் போனில் ஆம்லெட்டில் கரப்பான் பூச்சி இருந்ததை வீடியோவாகவும் பதிவு செய்து கொண்டார். நியூயார்க் நகரில் விமானம் தரையிறங்கிய உடனேயே air india நிர்வாகத்திடம் புகார் அளித்தார். இதற்கு air india நிறுவனம் மன்னிப்பு கேட்டது. ஆனாலும் சுயிஷா கோபத்தில் ஆம்லெட்டில் கரப்பான் பூச்சி கிடந்த வீடியோவை சமூக வலைதளத்தில் பகிர்ந்து, டெல்லியில் இருந்து நியூயார்க் செல்லும் air india விமானத்தில் எனக்கு பரிமாறப்பட்ட ஆம்லெட்டில் கரப்பான் பூச்சி இருந்தது. இதை நாங்கள் கண்டுபிடித்த போது எனது 2 வயது குழந்தை என்னுடன் பாதிக்கும் மேல் உணவை சாப்பிட்டு முடித்தது. இதனால் உணவு நச்சுத்தன்மையால் பாதிக்கப்பட்டார் என குறிப்பிட்டிருந்தார். இந்த வீடியோவை பகிர்ந்து air india நிறுவனம் மீது நடவடிக்கை எடுக்குமாறு நெட்டிசன்கள் சமூக வலைதளத்தில் கமெண்ட் செய்து வருகிறார்கள்.